இந்த தைப்பூசத்துல என்னதான் நடக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்ப்போம். தைப்பூசம் அப்படிங்கிற விஷயத்த பார்த்தோம். அந்த தைப்பூசத்துல என்னதான் சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம யோசிச்சோம்னா, இந்த மாதத்துல நடக்கக்கூடிய அந்த பிரபஞ்சத்துல நடக்கக்கூடிய காந்த சக்திகள் நம்மளுடைய உடலுக்குள்ளார இருக்கக்கூடிய காந்த சக்தியோடு இணைப்பு ஏற்ப இதை புரிய வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் அந்த காலத்துல கந்த புராணம் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. vethathirimaharishi ரொம்ப அற்புதமாக இதை விளக்கி சொல்றாங்க. கந்த புராணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னோம்னா, காந்த புராணம் அப்படின்னு சொல்றாரு. கந்தன், முருகன், பிரம்மண்யா அப்படின்னு பல பேர் இருக்கிறதுக்கு. கார்த்திகேயா அப்படின்னு சொல்லுவாங்க, காந்தன்னும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, வார்த்தைகளே இருந்திருக்கு.